முக்கால் கிலோ சிக்கன், பச்சை மிளகாய் நாலு, இஞ்சி பூண்டு மூணு ஸ்பூனு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொத்தமல்லி ஒரு கட்டு, தக்காளி முந்நூற்றம்பது கிராம், வெங்காயம் இரநூத்தம்பது கிராம், புதினா ஒரு கட்டு. தக்காளியை அரைச்சி வச்சுக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் ஒரு கிலோ, பட்டை லவங்கம் ஏலக்காய் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. நூறு கிராம் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டதும் வெங்காயம் போட்டு வதக்குங்க. கால் கிலோ வெங்காயம் கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு கிலோ பிரியாணிக்கு கால் கிலோ வெங்காயம் போடுங்க. தக்காளியை நல்லா அரைச்சி பேஸ்ட்டு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பச்சை மிளகா சேர்த்துருங்க. பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா வதங்கினதும் நம்ம வச்சுருக்கிற முக்கால் கிலோ சிக்கனை அதில் சேர்த்துடலாம். இப்போ மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுங்க. கறி போட்டதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு போடணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ புதினா இலைகளை போடலாம். ஒரு கட்டு புதினா போட்டு அதையும் வதக்கிக்கலாம். அடுத்து கொத்தமல்லி போடலாம். க்ளீன் பண்ணி வச்ச கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி முந்நூற்றம்பது கிராம் தக்காளி அரைச்சி ஊற்றிருங்க. அந்த தக்காளி கழுவி ஊற்றின தண்ணி மட்டும்தான், ஒரு அரை கிளாஸ் தண்ணி, தக்காளி கழுவி ஊற்றின அரை கிளாஸ் தண்ணி, அவ்வளோதான். உப்பு தேவை, உப்பு பார்த்துட்டு உப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ குக்கரில் ஒரு விசில் விடுங்க. ப்ரெஷர் போட்டு ஒரு விசில் விடுங்க. இப்போ ப்ரெஷரு ரிலீஸ் பண்ணிவிட்டு பாஸ்மதி ரைஸை ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இருபது நிமிஷம் ஊறி இருக்கு. அந்த அந்த தண்ணியோட கழுவிட்டு ஒரு அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணியில் அது நல்லா ஊறிடுச்சு. அந்த தண்ணி போதும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க, ஜிஆர்பி நெய். கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா சேருங்க. தண்ணி ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏற்கனவே தக்காளியில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அது இல்லாமல் இப்போ ஒரு அரிசியும் ஊற வச்சு வச்சுருக்கிறதுனால ஒன்றரை கிளாஸ் தண்ணி விட்டால் போதும். இப்போது வெந்துருச்சு. நம்ம லைட்டாக இப்போ ஒரு விசில் வந்தோடனே கலரி விட்டுடணும். கலரி விட்டு மேலே ஒரு வாழை இலையை போட்டு மூடிட்டு சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சு மறுபடியும் ஒரு விசில் வரணும். விசில் வந்தோடனே இப்போ ஓப்பன் பண்ணுங்கள். அப்படியே அம்மா வாசனையான பிரியாணி. உண்மையாகவே ரெஸ்டாரண்ட்டை விட சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Please support my channel. இப்போ நம்ம வெங்காய பச்சடி, சிக்கன் குருமா, வெங்காய பச்சடி, சிக்கன் தொக்கு இதெல்லாம் செஞ்சுருந்தேன். அது கூட வச்சு சர்வ் பண்ண போகிறோம். டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.